பிரியமானவர்களே, விமர்சனங்களும் விளக்கங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். சமீப நாட்களாக மறுபடியும் மறுபடியும் இந்த தசம பாகத்தை குறித்த விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக சமீபத்தில் இப்போ ஒரு ஊழியக்காரர் நான் ஒரு புக்கே போட போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நாம் ஏற்கனவே இந்த விமர்சனங்கள் விளக்கங்கள் நிகழ்ச்சியில் நம்ம இந்த காணிக்கையை குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு 2 எபிசோடு பேசியிருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் இது நம்முடைய வலைதளத்தில் வந்து விசுவாசிகளுக்குள்ளே குழப்பங்களை உண்டாக்குறதுனால மறுபடியும் ஒரு விளக்கம் அதற்கு கொடுக்க நான் விரும்புகிறேன். தசம பாகம் இது பழைய ஏற்பாட்டு கட்டளை அல்லவா? இதை புதிய ஏற்பாட்டில் அப்படி ஒன்றும் சொல்லலையே. இது ஒரு பெரிய விமர்சன பொருளாக இருக்குது. அதற்கு முன்னாடி சமீப காலமாக இந்த காணிக்கை கொடுக்கறதுனாலே அந்த ஊழியக்காரர் காணிக்கை கொடுக்காங்க, அந்த ஊழியக்காரர் பிளேன் வாங்கியிருக்காரு, இந்த ஊழியக்காரருக்கு காணிக்கை கொடுக்குறீங்க, இந்த ஊழியக்காரர் ஆடம்பர கார் வச்சுருக்காரு. முதல்ல யார் காணிக்கை கொடுக்க தகுதியுள்ளவர்கள்? bible படி பார்த்தீங்கன்னா ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற கடவுளின் பிள்ளைகள், அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுக்க தகுதி படைத்தவர்கள். மற்றவங்கெல்லாம் காணிக்கை கொடுக்கலாம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். இதெல்லாமே யார் தர்மம் செய்தாலும் அதற்கு பிரதிபலன் இந்த பூமியிலேயே கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அவங்களுக்கு பரலோகத்தில் அக்கௌண்ட் இல்லை. யாருக்கு? ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு. ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஒரு மனிதன் மனுஷி ஏற்றுக்கொண்டு விட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஆக இங்கே அவர்கள் செலுத்துகிற காணிக்கைகள், தான தர்மங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே நினைப்பூட்டப்படுகிறது. அங்கே அக்கௌண்ட் வைக்கப்படுகிறது. காணிக்கை கொடுப்பது தசம பாகமோ அல்லது தசம பாகத்துக்கு மேலேயோ நீங்கள் கொடுக்கிற காணிக்கைகள், தயவு செய்து நான் இந்த ஊழியத்துக்கென்று காணிக்கை கொடுக்கிறேன், இந்த சகோதரனுக்கு காணிக்கை அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் காணிக்கை கொடுக்க வேண்டாம். காணிக்கை கொடுக்கிறது என்பது நான் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிறேன், எனக்காக தன் ஜீவனையே கொடுத்த அவருக்கு என் கையின் பிரயாசத்தின் ஒரு பகுதியை நான் அவருக்கு காணிக்கையாய் கொடுக்கிறேன்.
அந்த காணிக்கையை வைத்துக்கொண்டு இந்த ஊழியர்கள் தவறு செய்தால் அது என்னுடைய, அதை விசாரிப்பதோ அதை குறித்து விமர்சனம் பண்ணுவது என்னுடைய வேலை அல்ல. நான் என்ன இந்த ஊழியக்காரருக்காக காணிக்கை கொடுத்தேன்? இல்லையே, நான் கர்த்தருக்கு கொடுத்தேன். நான் காணிக்கை கொடுக்கும்போது என்னுடைய மனதை அவர் பார்க்கிறார். நான் கர்த்தருக்கென்று அந்த காணிக்கையை கொடுக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தில் என் கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. இங்கே அந்த காணிக்கையை பெற்றுக்கொள்கிறவர்கள் தவறாய் செலவழித்தால் யார் தவறாய் செலவழிக்கிறார்களோ அவர்கள் கணக்கு சொல்ல வேண்டும். அது அவர்களுக்கும் அவர்கள் எஜமான் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள பிரச்சனை. அதில் அந்நியர்கள் தலையிடுவது வீண். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அந்த ஊழியர் சரியில்லை, இந்த ஊழியர் சரியில்லை, இந்த ஊழியர் தவறு செய்கிறாரு, இவர் காணிக்கை பணத்தில் கொள்ளையடிக்கிறார். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்கிறீங்க, இந்தந்த ஊழியக்காரங்கள்லாம் தவறான ஊழியர்கள், இவங்களுக்கு காணிக்கை கொடுக்காதுன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க. வேதமே சொல்லுது, நீங்கள் மனுஷனுக்கென்று எதையும் செய்யாதிருங்கள், கர்த்தருக்கென்று செய்யுங்கள். நீங்கள் சில ஊழியர்களை மட்டும்தான் சொல்லி இவங்க தவறான ஊழியர்கள், இவங்களுக்கு காணிக்கை கொடுக்காதன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படியுமே உங்கள் விமர்சனம் நியாயமாக இருந்தால் இந்தந்த ஊழியர்கள்லாம் நல்லா ஊழியம் செய்கிறாங்க, இவங்களுக்கு காணிக்கை கொடுங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. அப்போ உங்களுடைய விமர்சனங்கள் ஒருதலை பட்சமானது. நாங்கள் சொல்கிறோம், உலகத்தில் உள்ள எந்த ஊழியக்காரனுக்கும் எந்த ஊழியத்துக்கும் காணிக்கை கொடுக்காதீங்க. நீங்கள் காணிக்கை கர்த்தருக்கென்று கொடுங்க. நீங்கள் ஒரு சபையில் இருக்கீங்களா, அந்த சபைக்கு நீங்கள் காணிக்கை கொடுங்க. அந்த சபைக்கு வெளியில் நீங்கள் ஏழை எளிய ஜனங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஊழியம் பார்த்தா இவர்கள் நல்லா ஊழியம் செய்கிறாங்களே அப்படின்னு உங்கள் மனதில் ஏவப்பட்டால் அவங்களுக்கு அந்த ஊழியத்துக்கு கர்த்தருக்கென்று காணிக்கணும். ஆண்டவருக்கு கொடுங்கங்க, மனுஷனுக்கு கொடுக்காதீங்க. மனுஷனுக்கு நீங்கள் கொடுக்கறதுனால தானே அந்த ரூபாயை வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு? சமீபத்தில் இந்த இயேசு விடுவிக்கிறார் அந்த ஜெப மையத்தில் சகோதரர் அகத்தியன் 10 பேரை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு பிரச்சனையாச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அகத்தியன் ஒரு பதில் சொல்கிறாரு. அது பொது இடம், மக்கள் காணிக்கையில் கட்டின இடம், பொது இடத்துல போய் எல்லா சிஎஸ்ஐ ஆலயங்களுமே பொது இடம்தான். எல்லா சிஎஸ்ஐ ஆலயங்களும் அந்த மக்களால் காணிக்கை கொடுக்கப்பட்டு கட்டப்பட்ட ஆலயம்தான். ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் நடக்கும்போது அந்த ஆலயத்தினுடைய உள்ளே வேண்டாம், வெளியில் வராண்டாவில் நீ 10 பேர் போய் நின்று ட்ராக்ஸ் கொடுத்துக்கிட்டு உங்களை விடுவாங்களான்னு பார்ப்போம். அது என்ன லாஜிக்கு? இதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம், ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும்தான் கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுக்க தகுதி படைத்தவர்கள்.
அழகா 3 யோவான் நிருபத்தில் ஒரு அதிகாரம்தான், ஒரு பக்கம்தான் வாசிடலாம். வாசி பாருங்க. காயுவுக்கு எழுதுறார். யார்? யோவான். காயு ஒரு தேவ மனிதர், ஒரு நல்ல சபை ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறன்னு வச்சுங்களேன். காயுவுக்கு எழுதுறார். அவர் சொல்கிறாரு, சில அப்போஸ்தலர்கள் இல்லை சில பரிசுத்தவான்கள் உங்கள் ஏரியாவில் ஊழியம் செய்ய வந்திருக்காங்க. ஊழியம் செய்ய வந்த அவங்க கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் புறஜாதியின் மக்களிடத்தில் ஒன்றும் வாங்காமல் அப்படியே வர்றாங்க. அவங்கள நீ உபசரித்து தகுந்தபடி அவர்களை வழிவிட்டு அனுப்பு. இப்போ அந்த நாட்களில் புறஜாதியார் நடுவில் ஊழியம் செய்ய போகிற ஊழியக்காரங்க புறஜாதியார்கள் காணிக்கை கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஏன்னா காணிக்கை யார்கிட்ட வாங்கணுன்னே வேதம் சொல்லுது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தாங்க காணிக்கை கொடுக்கணும். அந்த காணிக்கை தான் இயேசு கிறிஸ்து அங்கீகரிப்பார். உங்கள் சபையில், ஆவிக்குரிய சபையில் ராப்போஜனம் கொடுக்கறதுக்கு மட்டும் சட்டத்திட்டம்லாம் வச்சுருக்கீங்க. எங்கள் சபையில் ராப்போஜனம் எடுக்கணும்னா ஞானஸ்நானம் பெற்றிருக்கணும், ரெகுலராக சர்ச்சைக்கு வரணும், ஒருவருக்கொருவர் மன்னிப்பு எடுத்திருக்கணும், சத்தியங்களை கை கொள்ளணும், நிறைய சட்டத்திட்டங்கள் சொல்கிறீங்க. காணிக்கை மட்டும் யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கிறீங்க. திருடன், கொள்ளைக்காரன், லஞ்சம் வாங்குறவன், அதிகாரிகள். அப்போ சர்ச்சில், உங்கள் சர்ச்சில் அட்டன் பண்ணுறதுக்குன்னு அல்லது உங்கள் சர்ச்சில் ராப்போஜனம் எடுக்க, உங்களுடைய சர்ச்சில் உள்ள ஒவ்வொரு காரியத்திலையும் கலந்து கொள்ள சில சட்டத்திட்டங்கள் நீங்கள் வச்சிருக்கிற மாதிரி முதல் நூற்றாண்டில் பரிசுத்தவான்கள் ஒரு சட்டம் வச்சுருந்தாங்க. புறஜாதி மக்கள் இடத்துல காணிக்கை வாங்க மாட்டாங்க. பழைய ஏற்பாட்டுக்கு வாங்களேன். அங்கே எலியா நாகமான் இடத்துல நடக்கிற சம்பாஷணையை நீங்கள் படித்து பாருங்கள். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் எலிசா ஒரு பைசா கூட வாங்க மாட்டார் நாகமான். நாகமானுக்கு மிகப்பெரிய அற்புதம் நடந்திருக்கும், ஆண்டவரே செய்திருப்பார். இந்த தீர்க்கதரிசி மூலமாக ஆலோசனை கொடுத்துருப்பார். அந்த நன்றி கடனாக தான் அவர் வந்து காணிக்கை கொடுக்க வர்றார். வேண்டாம், தங்கம், வெள்ளி, மாற்று வஸ்திரம் எதுவும் வேணாம். காணிக்கை வாங்கிறதுக்குன்னே, காணிக்கை கொடுக்கறதுக்குன்னே ஒரு தகுதி இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த மனிதனுக்கு நாம் விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை. அவருக்கு கொடுக்காத, இவருக்கு கொடுக்காத, அங்கே செய்யாத, இங்கே செய்யாத அப்படி விமர்சனம் கொடுக்கறது வேண்டாம். ஆண்டவருக்குள்ளாக ஒரு மனிதன் வந்து ஜெபிக்கிற மனிதனாய் அவன் மாறும் பொழுது ஆண்டவர் அவனை நடத்துவார். இந்த மனுஷனுக்கு காணிக்க கொடு, இந்த ஊழியத்துக்கு காணிக்க கொடு, நீ போகிற இந்த சர்ச்சுக்கு ஆண்டவர் தெளிவாய் நடத்துவார். நான் உனக்கு போதித்து உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் காணிக்கை கொடுக்க தகுதி படைத்தவர்கள். அவர்களுக்கு நீங்கள் சமூக வலைதளத்தில் இப்படி விமர்சனம் பண்ணுறதுனால வீணாக கிறிஸ்தவர்களுடைய பெயர் கெட்டு போகுது. அதற்குத்தான் நீங்கள் உங்களுடைய விமர்சனங்கள் வழிவகுக்குதே ஒழிய நீங்கள் நியாயமான ஆள் கிடையாது. நீங்கள் காணிக்கையை குறித்து விமர்சிக்கிற நீங்கள் நியாயமானவர்கள் என்றால் இன்னாருக்கெல்லாம் கொடுக்காதீங்கன்றீங்க, அப்போ இன்னாருக்கு கொடுன்னு சொல்லு. அல்லது மொத்தத்தில் உங்களுடைய விமர்சனங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மனுஷனுக்கென்று நீங்கள் எதையும் கொடுக்காதீங்க, செய்யாதீங்க. கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.